Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை வாசிப்போம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழாவது வசனம். உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆகையால் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்ய உமது அடியனுக்கு மனதைரியம் கிடைத்தது என்று சொல்லி இந்த வேதவசனத்தில் வாசிக்கிறோம். இங்கே பாருங்க, அந்த முதலாவது பகுதி இப்படி சொல்லுகிறது, உனக்கு வீடு கட்டுவேன் என்று சொல்லி. அதாவது இஸ்ரவேலை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்ததான ஒரு தாவீதை நோக்கி, தாவீது ராஜாவை நோக்கி, ஸ்தோத்திரம், சேனைகளின் கர்த்தராய் இருக்கிற சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் அவருக்கு வீடு கட்டுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். இங்கே பாருங்க, உமக் உனக்கு வீடு கட்டுவேன். இந்த உலகத்தில் வாழும்போது மனிதர்களுக்கு வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேகர் ஒருவேளை நல்ல வீடு இல்லாமல் கஷ்டப்படுகிற அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார், உங்களுக்கு ஒரு வீடை கர்த்தர் கட்டுவார். உனக்கு ஒரு வீட்டை, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், பல பணங்கள் இருக்கிறது, பல லட்ச பணங்களை கையில் வைத்திருக்கிறேன், எனக்கு வீடு கட்ட முடியாமல் கஷ்டப்படுகிறேன், அல்லது வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி நான் முயற்சி எடுக்கும்போது அந்த முயற்சிகள் தோல்வியாகி போய்விடுகிறது, இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கலாம். சிலவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ஜாதகம் பார்த்தோம், ஸ்தோத்திரம், எங்களுக்கு வீடு கட்டக்கூடிய ராசி இல்லை என்று சொல்லுவார்கள். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளை, அநேகர் இன்றைக்கு பலவிதமான காரியங்களை சொல்லி தங்களுக்கு குடியிருப்பதற்கு வீடு இல்லாமல் கஷ்டப்படுகிற நேரத்தில் இங்கே சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒரு வாக்கு பண்ணுகிறார் பாருங்க, உனக்கு வீடு கட்டுவேன். ஆமா, உங்களுக்கு கர்த்தர் ஒரு வீடு கட்டுவேன் என்று சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவேளை வீடு வாசல்கள் இல்லாமல் கஷ்டப்படுவீர்கள் என்று சொன்னால், தேவ சமூகத்திலே நின்று சொல்லுகிறேன், உங்களுக்கு வீடு கட்டுவதாக கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தைரியமாய் தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்கள், தைரியமாய் தேவ சமூகத்தில் கேளுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வீடு கட்டி தருவார். அதற்கான வழிகளையும் வாசல்களையும் ஆண்டவர் திறந்து தருவார். ஒருவேளை நீங்கள் நினைக்க வேண்டாம், ஸ்தோத்திரம், அநேகர் சொல்லுகிறீர்கள், எனக்கு வீடு கட்டக்கூடிய அந்த ஸ்தோத்திரம் ஆசீர்வாதம் இல்லை, நான் வீடு கட்ட முடியாது, நான் இந்த வாடகை வீட்டில் தான் வாழணும்னு சொல்லி என்னுடைய ஸ்தோத்திரம் வாழ்க்கையில் இருக்கிறது என்று சொல்லுவீர்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் வீடு கட்ட வேண்டும், நல்ல வீடுகளை கட்டி குடியிருக்க வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய திட்டம். இங்கே ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க, உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர், இஸ்ரவேலின் சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஒருவேளை பல வருடங்களாக நீங்கள் இந்த காரியத்தை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த சத்தத்தின் வழியாக உங்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். உங்களுக்கு ஒரு வீடு கட்டுவேன் என்று கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, அருமையான தாயே, தகப்பனே, இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு வீடு கட்டுவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அந்த வாக்கு உங்களுடைய காதுகளிலே வந்து விழுகிறது. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்களுடைய வீடு கட்டக்கூடிய காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும். இங்கே தாவீது அதுதான் சொல்லுகிறார் பாருங்க, உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆகியால் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்ய உமது அடியானுக்கு மனதைரியம் கிடைத்தது. இப்போ ஆண்டவர் வெளிப்படுத்தினதுனால இங்கே தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஒரு மனதைரியம் கிடைத்தது. என்ன மனதைரியம்? இந்த வீடு கட்டுவதற்கான காரியங்களை குறித்த ஒரு மனதைரியம். இன்னைக்கு அநேகருக்கு தைரியம் இல்லை. வீடு கட்டினால் ஒருவேளை நான் மரித்து விடுவேனோ, வீடு கட்டினால் என்னுடைய குடும்பத்தை நன்றாக வாழுவார்களா வாழ மாட்டார்களா என்று சொல்லி சில நபர்கள் வீடு கட்டி அது இன்னும் பூர்த்திகரிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். சில நபர்கள் வீடு கட்ட ஆரம்பித்ததிலிருந்து உங்கள் குடும்பத்துக்குள் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய வீடு கட்ட ஆரம்பித்த நாளில் யாரோ ஒருவர் மரித்து போயிருக்கலாம். இப்படிப்பட்ட பலவிதமான சூழ்ச்சிகள், பலவிதமான காரியங்கள் குடும்பத்துக்குள் நடந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், வீடு கட்ட வேண்டும் என்றால் முதலாவது கர்த்தரிடத்திலிருந்து இந்த வாக்கை பெற வேண்டும். இரண்டாவதாக உங்களுக்கு மனதைரியம் வேண்டும். தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். விண்ணப்பம் பண்ணி ஜெபித்து, ஆண்டவரே எனக்கு நீர் வீடு தருவேன் என்று சொன்னீரே, ஆண்டவரே நீர் எனக்கு வீடு கட்டக்கூடியதான காரியங்களை அந்த வழிகளை திறந்து தாரும் என்று சொல்லி தேவனிடத்தில் கதறி ஜெபிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நூற்றி இருபத்தி ஏழாவது சங்கீதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவனுடைய பிரயாசம் விருதா இருக்கும் என்று சொல்லி. இப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்மிடத்தில் பணம் இருந்தாலும் பொருள் இருந்தாலும் நமக்கு குடியிருப்பதற்காக ஒரு ஸ்தலம் இருந்தாலும் நமக்கு வீடு கட்டக்கூடிய மன தைரியத்தை கொடுக்கக்கூடியது யார் என்று சொன்னால் அவர்தான் சர்வ வல்லமையுள்ள தெய்வம். அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலே நீங்கள் மன தைரியமாய் ஜெபம் பண்ண ஆரம்பிங்கள். ஆண்டவரே எனக்கு ஒரு வாக்கு பண்ணும், ஆண்டவரே எனக்கு ஒரு வாக்கு பண்ணும், ஒரு வீடு கட்டி தருவேன் என்கிற வாக்கை பண்ணும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது அவர் உங்களுக்கு ஒரு வாக்கு பண்ணுவார். இப்பொழுது அந்த வாக்கு பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு மன தைரியம் வரும். மன தைரியம் வரும்போது நீங்க என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண ஆரம்பிக்கணும். ஆண்டவரை நோக்கி மன்றாடி ஜெபிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். சாதாரணமாக அல்ல, ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிற நாளிலிருந்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அத்தனை நபர்களும் இந்த வீட்டினுடைய காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அதற்குரிய பண தேவைகள் சந்திக்கப்பட, பொருளாதார தேவைகள் சந்திக்கப்பட, அதிலே வந்து வேலை பார்க்கிறவர்கள் எந்த ஆபத்துக்கள் இல்லாமல் நல்ல முறையில் அந்த வேலைகள் செய்து முடித்து தரும்படியாக கர்த்தரிடத்தில் நாம் ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் அதற்குரிய வழிகளை, வாசல்களை நமக்காக திறந்து தருவார். ஸ்தோத்திரம். இங்கே அதுதான் சொல்லி இருக்கிறது பாருங்க. இப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவரே நீரே தேவன். பாருங்க, இங்க சொல்றாரு, அந்த வீடு கட்டுவேன் என்ற வாக்கு சொன்ன உடனே அடுத்து சொல்றாரு, இப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவரே நீரே தேவன் என்று சொல்லுகிறார். அந்த வாக்கு கேட்ட உடனே நீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே மீட்பர், நீர் ஒருவரே என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர், நீர் ஒருவரே என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்கிறவர். அந்த நிவர்த்தி செய்கிற தேவனை நோக்கி மன்றாடி ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள் இருக்கிறோம். அடுத்து சொல்லுகிறார் பாருங்க, ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கர்த்தராகிய ஆண்டவரே நீரே தேவன், உம்முடைய வார்த்தை வார்த்தைகள் சத்தியம். பாருங்க, ஆண்டவர் ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார், உனக்கு வீடு கட்டுவேன் என்று சொன்னால் அந்த வார்த்தை சத்தியமான வார்த்தை. ஆமா, உண்மையா நான் சொல்லுகிறேன். ஒருவேளை யாரோ ஒருவர் நீங்கள் கட்டி கொண்டிருக்கிற வீடை தடைப்படுத்தலாம். ஸ்தோத்திரம். சத்துரு தடைப்படுத்தலாம், மாந்திரிகத்தினாலே தடைப்படுத்திருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு வியாதி வந்ததினாலே அந்த கட்டுகிற வீடுகள் தடைபட்டு கிடைக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உனக்கு வாக்கு பண்ணியிருந்தால் மறுபடியும் அந்த வீட்டை கட்டி எழுப்பக்கூடிய வழிகளை என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக திறப்பார். இந்த சத்தத்தை கேட்கும் போது நான் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, இங்க சொல்றார் பாருங்க, உம்முடைய வார்த்தை சத்தியம். தேவரீர் உமது அடியனுக்கு இந்த நல்ல விஷயங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். பாருங்க, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்லார் பாருங்க, உமது அடியனுக்கு இந்த நல்ல விஷயத்தை, அது வீடு கட்டுறது என்கிறது கெட்ட விஷயம் அல்ல, இல்லையா? நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஐயோயோ வீடு கட்டிட்டோமே, இது வாஸ்து சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டை வித்துட்டு ஓடுற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்லுகிற நல்ல விஷயம், வீடு கட்டுறது என்பது நல்ல விஷயம். ஹல்லேலூயா. இந்த நல்ல விஷயத்தை தடைப்படுத்துகிற சத்துரு, இந்த நல்ல விஷயத்தை கட்ட முடியாமல் ஸ்தோத்திரம் தடுக்கிறதான மனிதர்கள், இந்த நல்ல விஷயத்தை கட்ட முடியாமல் அந்த வீடை செய்ய முடியாமல் தடைப்படுத்துகிறதான மனிதர்களுக்கு முன்பதாகத்தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றி தருவார். சரியா? தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுவீங்களா? தேவன் நிச்சயமா உங்களுக்கு அந்த அற்புதத்தை செய்ய போகிறார். ஆமென். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக நல்ல தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதத்தை செய்யும். சொந்த வீடுகள் இல்லாமல் வாடகை வீடுகளில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய நல்ல விஷயங்களை கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்படுத்தி கொடும், மன தைரியத்தை கொடும். ஆண்டவரே, அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தியும். யார் யார் வீடு கட்டி கொண்டு இருக்கிறார்களோ அந்த வீடுகள் கட்டி முடிய, அது பூர்த்திகரிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும். இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.